அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சித்திரை ஒன்று தமிழ் வருடப்பிறப்பு பதினாலாம் தேதி திங்கட்கிழமை நீங்கள் எப்படியெல்லாம் பூஜை வழிமுறைகளை கடைபிடிக்கணும், எதனோட முகத்தில் காலையில் எழுந்ததும் விழிக்கணும், அப்படி விழிச்சா நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இப்படி பூஜை முறைகளை செய்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்ன்றதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்படி நீங்கள் செய்கிறது மூலமாக அந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு பொண்ணுக்கும் அமைதிக்கும் ஒற்றுமைக்கும் சந்தோஷத்துக்கும் குறைவே இருக்காதுங்க. வாங்க அந்த பூஜை முறைகள் என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தினந்தோறும் ஆன்மீக குறிப்புகளும் பண பரிகாரங்களும் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பதினாலாம் தேதி திங்கட்கிழமை சித்திரை ஒன்று தமிழ் வருட பிறப்புங்க. அந்த நாளில் நீங்கள் நம்ம சொல்கிற பொருட்களை மட்டும் உங்களோட பூஜை அறையில் வச்சு வழிபாடுகள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் உங்கள் வீட்டில் எந்த ஒரு கஷ்டமே இருக்காதுங்க. அந்த வருஷம் முழுவதும் உங்கள் வீட்டில் பொண்ணும் பொருளும் எப்பயுமே கொட்டி கிடக்குங்க. சந்தோஷத்துக்கு அளவில்லாத மகிழ்ச்சிகள் ஏற்படுங்க. அந்த பொருள் என்னென்னு தானே கேட்குறீங்க. வாங்க நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். மொதல் நம்ம பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் நீங்கள் மொதல் நாள் நைட்டே வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருங்க. பூஜைக்கு தேவையான பொருட்கள் வந்து குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, கண்ணாடி, நகை, தானியம், உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற, அதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, கல்லுப்பு, மஞ்சள், ஒரு இதில் கல் உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சின்ன கிண்ணங்களில் கூட நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, சின்னதில் கல் உப்பு, மஞ்சள், அரிசி, அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுற பருப்பு, இப்படி தானிய வகைகள், அதாவது வருஷத்தில் எந்த தானியமும் குறையாமல் இருக்கணும் அந்த வருஷம் முழுக்கன்றதுக்கான அர்த்தம் தாங்கள் இது. அப்படி எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பழ வகைகளில் மா, பலா, வாழை, அதாவது முக்கனிகள்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி மா, பலா, வாழை. பலாப்பழம் நீங்கள் நிறையா வாங்கணுன்றதுல ஒரு ரெண்டு மூணு சொல்லம் நீங்கள் வாங்கிட்டாலும் போதுங்க சாஸ்திரத்துக்குன்ற மாதிரி. மா, பலா, வாழை இந்த இது எல்லாமே வாங்கிக்கோங்க. வேறு கனிகள் உங்களுக்கு வேறு பழங்கள் கிடைச்சாலும் ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம், இல்லை வேறு எந்த கனிகள் கிடைச்சாலும் சரிங்க, அதையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நகைகள் இருக்குன்னா ஒரு நகை, சின்ன நகை இருந்தாலும் பரவாயில்லைங்க, நகையை வைக்கணுங்க. அதுக்கடுத்து காசு, பணம், சில்லறை காசாக இருக்கட்டும், நோட்டு காசு, இது ரெண்டையுமே வந்துட்டு சேர்த்து வையுங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக கண்ணாடி, இந்த எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் உங்களோட பூஜை அறைகளில் எல்லாத்தையுமே கரெக்டாக வச்சுருங்க. அதே மாதிரி உங்களோட வீட்டில் ஹால்லையுமே இந்த பொருட்களை வச்சுருங்க. எல்லாருமே காலையில் எழுந்ததும் தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை ஒன்றாந்தேதி நீங்கள் எழும்பொழுதே இந்த எல்லாத்துக்கும் முகத்தில் நீங்கள் முழிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது நீங்கள் இது முகத்தில் முழிக்கும் பொழுது அந்த வருடம் முழுவதும் முதல் நாள் என்ன நீங்கள் க கண்ணால் பார்க்குறீங்களோ அது வருஷம் முழுக்க உங்களுக்கு கிடைக்குங்க. அப்படி நீங்கள் வருடம் எழுந்த உடனே இதோட முகத்தில் நீங்கள் முழிக்கும் பொழுது உங்களுக்கு நகையில் கஷ்டம் வராதுங்க. அதே மாதிரி தானிய வகைகள்லையும் கஷ்டங்கள் வராது, பழங்கள்லேயும் கஷ்டங்கள் வராது. இப்படி நீங்கள் எதோட முகத்துலலாம் முழிக்கிறீங்களோ அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரவே வராதுன்றது தாங்க ஐதீகம். இதுக்கு பேர் கனி காணுதல் சொல்லுவாங்கங்க. அதனால தான் நீங்கள் காலையில் எழுந்ததும் இந்த முகத்தில் நம்ம முழிக்கணும்னு சொல்கிறோம். நீங்கள் உங்களோட பெட்ரூமில் எழுந்த உடனே பார்க்குற மாதிரி உங்களுக்கு தோதா நீங்கள் அந்த இந்த பொருட்களை ஃபுல்லாக ஒரு சொலகில் வச்சு வச்சுருங்க.
சொலகு இல்லைன்னு சொல்கிறவங்க நீங்கள் எழுந்த உடனே பார்க்குற மணி தரைக்கு கீழேனாலும் நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு காலையில் எழுந்த உடனே உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே பார்க்குற மாதிரி பாருங்கள். எல்லாரோட பெட்ரூம்லையுமே இது கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எழுந்த உடனே இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த பொருட்கள் எல்லாமே அந்த வருஷத்தில் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும்ன்றது தாங்க ஐதீகம். இதுக்கு பேர் தாங்க கனி காணுதல் நம்ம சொல்கிறோம். இல்லை உங்களோட பெட்ரூமில் எல்லா பெட்ரூம்லையுமே தனித்தனியாக வைக்க முடியாது, நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம், அஞ்சு பெட்ரூம் இருக்குது, எல்லாத்துலேயுமே நாங்கள் தனித்தனியாக வைக்க முடியாது மேம்னு சொல்கிறவங்க நீங்கள் பொதுவாக ஹாலில் வச்சுருங்க. ஹாலில் வச்சுட்டு எழுந்த உடனே ஆனால் வந்து ஹாலில் இருக்கிற இந்த பொருட்களை நீங்கள் பார்க்குற மாதிரி பாருங்கள். இல்லை எல்லாருமே பூஜை அறையில் வச்சுருக்கிறத எல்லாருமே எழுந்த உடனே வந்து பூஜை அறையில் வந்துட்டு அதை பார்க்குற மாதிரி பார்த்துக்குங்க. ஆனால் சித்திரை ஒன்று எழுந்த உடனே நீங்கள் கண் விழிக்கிறது இந்த பொருட்கள்லையா இருந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த வருஷம் முழுக்க நீங்கள் பார்க்குற இந்த எல்லா பொருட்கள்லையுமே உங்களுக்கு அப்படியே கிடைச்சிட்டே இருக்கும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதே மாதிரி வீட்டில் மன நிம்மதியும் சந்தோஷமும் நிரந்தரமாக இருந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி பூஜை அறையில் கொஞ்சமாக பூக்களும் வச்சுக்கோங்க. அது சிகப்பு நிற பூ பூக்களாக இருந்தாலும் சரி, மலர்ற அதாவது வாசனை தரக்கூடிய எந்த நிற பூக்களாக இருந்தாலும் உங்களோட வீட்டில் இருக்கிற எல்லா படங்களையும் சாமி ஃபோட்டோஸாக இருக்கட்டும், சிலையாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அலங்காரம் பண்ணிவிடுங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு நாங்கள் சொன்ன இந்த பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சு எளிமையான பொருட்கள் தாங்க, நீங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். முக்கியமாக காசு பணத்தை வச்சுருங்க, கண்ணாடி வைங்க, நகை வைங்க, தானிய வகைகள் வைங்க. இது எல்லாத்தையும் வச்சு மனதால் வேண்டிக்கிட்டு ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் கணபதியே போற்றி, ஓம் சிவனை போற்றி, ஓம் கந்தா போற்றின்னு சொல்லி நீங்கள் மனதால் வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் காலையில் எழுந்த உடனே பார்க்க மட்டும் நீங்கள் செய்யுங்க. அந்த வருஷம் உங்களுக்கு இது எல்லாமே கிடைக்குங்க. வீட்டில் சுபிக்ஷமாக இருக்குங்க. வீடு பணத்துக்கோ சந்தோஷத்துக்கோ ஒற்றுமைக்கோ குறைவுன்றதே இருக்காது. அன்னைக்கு அதே மாதிரி வீட்டில் என்ன உணவுனாலும் சமைச்சிக்கோங்க. அசைவம் சமைக்காதீங்க. சம சைவத்தில் நீங்கள் என்ன வேணால் செஞ்சுக்கோங்க. சாப்பாட்டு வச்சுட்டு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டுங்க, அன்னைக்கு ரொம்ப முக்கியமாக கசப்பு நீங்கள் சேர்க்கவே கூடாதுங்க. ஏன்னா வருடத்தில் முதல் நாள் வந்துட்டு பாகக்காய் இப்படி கசப்பு நீங்கள் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாதுங்க. சேர்க்கறது மூலமாக அது வந்து நமக்கு கசப்பு தன்மையை தான் ஏற்படுத்தும். கண்டிப்பாக வருடத்தின் முதல் நாள் பாகக்காய் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே உங்களோட பூஜை அறையில் வச்சுட்டு காலையில் எழுந்ததும் இதை கண்ணால் பார்த்து நாங்கள் சொன்ன இந்த ரெண்டே ரெண்டு வரிகளை மட்டும் ஓம் மகாலட்சுமி தாயை போற்றி, சிவனை போற்றி, கந்தா போற்றி, கணபதியை போற்றி, இதுகளை மட்டும் நீங்கள் சொல்லி உங்களோட குலதெய்வத்தையும் மனதால் வேண்டிக்கங்க. இந்த இப்போ இங்கே இருக்கிற எந்த பொருட்களுக்குமே இந்த வருஷம் எனக்கு குறைவுன்றதே இருக்காதுன்னு மட்டும் வேண்டிக்கங்க. அதே மாதிரி நீங்கள் இப்படி வேண்டிக்கிறப்ப க பக்கத்தில் உங்களோட குழந்தைகளை வச்சுக்கோங்க. ஏன்னா வருஷங்கள் போக போக கம்ப்யூட்டர் காலங்கள்ன்றதுனால அவங்களுக்கு வந்துட்டு எதுவுமே தெரியறதில்ல, நம்மளோட பூஜை புனஸ்காரங்கள் எதுவுமே தெரியறதில்ல. அதனால நீங்கள் அவங்கள வச்சுக்கிட்டு செய்கிறது மூலமாக இந்த இந்த டைமில் சித்திரை ஒன்றா கணிக்காணுதல் பண்ணணும், இப்படி இந்த வருஷமாக இந்த மாதமாக இந்தந்த சாமி கும்பிடணும், இப்படியெல்லாம் பரிகாரங்கள் பண்ணணும், சாமிகளை வணங்கணுன்றது அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்படி தெரியப்படுத்துறது மூலமாக அவங்க நாலு ஜென்ரேஷனுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால் உங்களை குழந்தைகளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த கணிக்காணத்தில் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் வருஷத்தில் முதல் நாள் நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு உங்கள் வீடே ரொம்ப சுபிக்ஷமாக அமையுங்க. இந்த வருஷப்பிறப்பு எல்லாருக்குமே ரொம்ப இனிமையான வருடப்பிறப்பாக அமைகிறதுக்கு நானும் கடவுளை பிரார்த்திக்கிறேங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.